வணக்கம் இல்லையே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். முதல் வீடியோவில் நான் போட்டிருந்தேன் ஆக்சிஜன் வாயு தயாரிக்கிறத பற்றி போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நான் பதிவு செய்யலாம்னு இருக்கிறது ஐதரசன் வாயு தயாரிப்பு எப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் எங்களுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். முதலாவதாக எங்களுக்கு தேவையான ரசாயன பொருட்களை பார்ப்போம். அதுக்கு எங்களுக்கு நாகத்துண்டுகள், நாக உலோகம் எங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எங்களுக்கு தேவை. இங்க நாங்க கூம்பு குடுவையை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் வட்டத்தட்டையடி குடுவையை பயன்படுத்தலாம். தக்கை, முள்ளிப்புணல், போக்கு குழாய், இதை வாயுச்சாடி என்று சொல்லுவோம். கீழே தேன்கூட்டு மேடை. இந்த தேன்கூட்டு மேடை இந்த வாயுச்சாடியை நிலைநிறுத்துறதுக்காக இருக்குது. இந்த முறையை நாங்கள் சொல்லுவோம் நீரின் கீழ்முக பெயர்ச்சின்னு சொல்லி சொல்லுவோம். இதன் மூலம் நாங்கள் என்ன செய்ய போறோம், ஐதரசன் வாயுவை சேகரிக்க போறோம். அப்ப இங்க வந்து இந்த வட்டத்தட்டையடி குடுவைக்குள்ள எங்களுக்கு நாக துண்டுகள் இருக்கு. இந்த நாகத்துண்டுகளோட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நாங்க தாக்கமுடியவே வைக்க போறோம். அப்ப இந்த முள்ளிப்புணல் ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த அமிலம் கீழே சிந்தாம அதுக்குள்ள ஊத்துறதுக்காக தான் இந்த முள்ளிப்புணலை வச்சிருக்கிறோம். முள்ளிப்புணல் பாத்தீங்கன்னா இந்த கூம்பு குடுவையில தாக்கம் நடக்கிற இடத்துக்குள்ளதான் முள்ளிப்புணல் இருக்கணும். அதே மாதிரிக்க போக்கு குழாய் இந்த தக்கைக்கு அருகாமையில சற்று உயர்த்தப்பட்டு இருக்கணும். அப்பதான் என்ன நடக்கும்னு சொன்னா அந்த வாயு இங்க சேகரிக்கப்படும். சரி, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை இதுக்குள்ளால நாங்க ஊத்த போறோம். ரைட், ஊத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த நாகத்துண்டுகளோட தாக்கம் அடைஞ்சு எங்களுக்கு வாயு குமிழிகள் வெளியேறதை நாங்க அவதானிக்கலாம். பாத்தீங்கன்னா எங்களுக்கு அங்க வடிவா வாயு குமிழிகள் வெளியேறதையும் நீர்மட்டம் அங்க குறைவடைகிறதையும் நாங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அப்ப நாங்க இந்த இடத்துல என்ன செய்யணும்டா, இந்த மெழுகு அல்லது வெஸ்லின் பூசி நாங்க என்ன செய்யணும், இதை நாங்க இறுக்கமா வச்சிருந்தோம்னா தான், வலி இறுக்கமா வச்சிருந்தோம்னா தான் எங்களுக்கு இங்க ஐதரசன் வாயு உருவாகுதா இல்லையான்னு சொல்லி நாங்க கண்டுபிடிக்க இயலும். அப்ப இங்க ஐதரசன் வாயு தான் அப்படிங்கிறத நாங்க நிரூபிக்கிறதுக்கு நாங்க ஒரு பரிசோதனையை செய்ய போறோம். இங்க சேகரிக்கப்பட்ட வாயு ஐதரசன் தான் அப்படிங்கிறத நாங்க கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பரிசோதனை செய்யணும். எரியும் தனை தனக்குச்ச எரியும் தனக்குச்ச இந்த வாயுச்சாடிக்குள்ள கொண்டு செல்லும் போது என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த சேகரிக்கப்பட்ட வாயுச்சாடிக்குள்ள எரியும் தனக்குச்ச கொண்டு சென்றா என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. பாத்தீங்களா என்ன நடந்துச்சு? பொப் என்ற சத்தத்துடன் எரிந்து அணைந்தது. பொப் என்ற சத்தத்துடன் எரிந்து அணைந்தது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.